வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய ஸ்ரீலங்கா ட்ரிங்கோஸ்ரீ. அதாவது என்னுடைய இலட்சியம் என்னவென்றால், ஏதாவது ஒரு விதத்தில் யாருக்காவது ஒவ்வொரு நாளும் ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்பது. அப்படி செய்ய முடியாமல் போனால் ஏதாவது பசியால் வாடி கொண்டிருக்கும், அதாவது பசியால் தவிக்கும் ஏதாச்சும் ஒரு விலங்குக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய இலட்சியம். அதை நான் இப்பொழுது 2 வருடங்களாக ஒரு சில நாட்கள் செய்ய இயலாமல் போனாலும் தொடர்ந்து செய்து வருகின்றேன். அதற்கு எங்களுடைய உள்ளங்களின் ஆதரவும் எனக்கு கிடைத்திருந்தது. அதே போன்று தொடர்ந்து செய்வதற்கு என்ன செய்யலாம் என்று நான் யோசித்தேன். அதாவது தொடர்ந்து எங்களை தொடர்பு கொண்டு ஒரு சிலர் சிறிய சிறிய உதவிகளை கேட்கின்றார்கள். தனது குழந்தைகளுக்கு பால்மா வேண்டும், அதாவது மருந்தெடுக்க போவதற்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கின்றது, இப்படி சிறு சிறு உதவிகள் கட்டாயம் செய்ய வேண்டிய உதவிகளை எங்களிடம் கேட்கின்றார்கள். அதை வீடியோ போடவோ இல்லாட்டி இயலாது என்று சொல்லவோ தவிர்க்க முடியாமல் உள்ளது. அதை செய்வதென்றால் எங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அதை செய்தே கொடுக்க வேண்டும். அதற்கென்று நாங்கள் வேறு யாரிடம் உதவி கேட்க இயலாது. எனவே வந்து நாங்கள் விளம்பரம் செய்வதன் மூலமாக வரும் வருமானத்தில் அவர்களுக்கு அதை செய்ய நான் முடிவெடுத்துள்ளேன். அதாவது நீங்கள் ஒரு விளம்பரத்திற்கு எங்களிடம் பணத்தை செலுத்தி, அதாவது டிக்டாக்கில் போட வேண்டும் என்றால் டிக்டாக்கில் போடுவதற்கு எங்களுடைய பணம் செலுத்தினால் நாங்கள் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற ஆப்புகளிலும் உங்களுக்கு அந்த விளம்பரத்தை செய்து தருவோம். நீங்கள் சிறு கடை நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனி செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லாது வேறு எந்த தொழில் மூலமாக நீங்கள் விளம்பரம் செய்ய விரும்பினாலும் நீங்கள் விளம்பரம் எங்களிடம் செய்யலாம். அதாவது நீங்கள் விளம்பரம் செய்வதனால் உங்களுக்கு 4 விதமான நன்மைகள் கிடைக்கின்றன. அதாவது எங்களிடம் விளம்பரம் செய்தவுடன் நீங்கள் செய்யும் தொழிலையே மேலதிகமாக, அதாவது அந்த தொழில் எக்ஸ்பர்ட் இருப்பார்கள். அதாவது நீங்கள் ஒரு ப்ராடக்டை விற்பதாக இருந்தால் தயாரிக்கும் கம்பெனி, அதை உங்களுக்கு டெலிவரி செய்யும் கம்பெனி, அது போன்று நிறைய அனுபவம் உள்ளவர்கள் இருப்பார்கள். அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். சில நேரம் உங்கள் தொடர்பு இல்லாமல் இருப்பவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் வெளிநாட்டில் இருப்பார்கள், அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். அதே நேரம் நீங்கள் இதை செய்வதன் மூலமாக எங்களுக்கு சிறிய வருமானம் ஒன்று கிடைக்கும். அந்த வருமானம் மூலமாக நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வோம். அந்த நேரம் உங்களுக்கு ஒரு புண்ணியமும் உங்களுக்கு ஒரு நல்லதும் நடக்கும். எனவே டிக்டாக்கில் தற்பொழுது எங்களுக்கு 1,55,000 ஃபாலோவர்ஸும் 59 லட்சம் லைக்ஸும் இருக்கின்றன. அதே போன்று ஃபேஸ்புக்கில் எங்களுக்கு கடந்த மாதத்துக்கு முதல் மாதம் எங்களுடைய ஃபேஸ்புக் லைக் பேஜை 1,30,00,000 பேர் பார்வையிட்டுள்ளனர். கடந்த மாதம் 55 லட்சம் பேர் பார்வையிட்டுள்ளனர். அதே போன்று இன்ஸ்டாகிராமை கடந்த மாதம் 50 லட்சம் பேர் பார்வையிட்டுள்ளனர். அதே போன்று யூடியூப்பிலும் எங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் கமெண்ட் செய்பவர்கள் இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய விளம்பரங்களை ஸ்ரீலங்கா ட்ரிங்கோஸ்ரீ ஆகிய எங்களிடம் தந்து நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்து புண்ணியத்தை தேடிக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.